தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 11. அக்னி காரியம். யாகம் வேள்வி செய்வதன் முக்கியத்துவம். பாடல் 220. பெரும் செல்வம் கேடு என்று முன்னே படைத்த அரும் செல்வம் தந்த தலைவனை நாடும் வரும் செல்வத்து இன்பம் வரவிருந்து எண்ணி பெரும் செல்வத்து ஆகுதி வேட்க நின்றாரே. விளக்கம்: உலகத்தில் கிடைக்கும் செல்வங்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அவை உயிர்களுக்கு துன்பத்தையே கொடுக்கும் கேடு என்பதை உணர்ந்து கொண்டு அரிதான வேதத்தை தந்த இறைவனை நாடுங்கள். இறைவனை அடைந்து பேரின்பமாகிய இறைச்செல்வம் கிடைக்க வேண்டும் என்று வேத முறைப்படி யாகத்தை வளர்த்து அதன் மூலம் அதை பெறுவதற்கு உயிர்கள் முயற்சி செய்கின்றனர். திருச்சிற்றம்பலம்.